அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைகளை எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும். குழந்தைகள் படித்தால் மட்டுமே இந்த நாட்டில் எதிர்காலம். எதை வேணாலும் நிலத்தை பிடுங்கிக்கலாம், பொருளை பிடுங்கிக்கலாம், நகை பணத்தை பிடுங்கிக்கலாம். ஆனால் கல்வி மட்டும் பிடுங்கவே முடியாது யாரிடமிருந்து, பறிக்கவே முடியாது யாரிடமிருந்து. ஏன்னா கல்வி ஒன்றே ஆயுதம் இந்த காலத்தில். தொடர்ந்து நம் பிள்ளைகளை படிக்க வைக்கும்போது, படிக்க வைக்க நாம் எல்லாம் ஆசைப்படும் போது, ஆனால் இங்கு ஒரு தலைவர், நான் தான் தேசிய தலைவர், நான் தான் தமிழகத்தின் தலைவர் என மேடைக்கு மேடை சொல்லிக்கொள்ளும் ஒரு தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டாம் என்று சொல்கிறார். இதோ உங்களுக்காக நீங்களே பாருங்கள், என்ன சொல்லலாம் அவரை.
டேய் பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, பைத்தியக்கார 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 பையல, பைத்தியக்கார பையல, முட்டா பழ. இப்ப என்னை பாரு, மீன் பிடின்னு சொல்லு, மீன் பிடிக்கணும் குலத்தொழில், ஆடு மாடு வளர்க்கணும் குலத்தொழில். மறுபடியும் சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்றோம். என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்க உங்க ஒப்பம் கொடுப்பானா காசும் ஓத்தா கொடுப்பானா? டேய் பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, என்னை படிக்க வச்சவன் ஆத்தா அப்பன ஆடு மாடு தாண்டா படிக்க வச்சான் பைத்தியக்கார பையல, பைத்தியக்கார பையல. பனை மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையை வித்து படிக்க வச்சான்டா முட்டா பழ. டாக்டருக்கு படிச்சுட்ட 1.5 கோடி ரூபாய் கேட்கிறேன். உங்க ஒப்பம் கட்டுவானா உங்க ஆத்தா கட்டுவாளா? அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும், எங்க அப்பா கட்டணும், அதுக்கு ஆடு மாடை வித்தாண்டா கட்டணும்.
பார்த்தீங்களா, இவர்கிட்ட எங்கேயாவது தலைவர் என்கின்ற ஒரு பண்பு இருக்கிறதா? பைத்தியக்கார பயலே, முட்டா பயலே, ஏன்டா அனுப்புகிற, யாரா பணம் கட்டுவா படிக்கிறதுக்கு? உங்கள் அப்பா எப்படி நீ படிக்கிறதுக்கு பணம் கட்டினாங்களோ, இப்போ உங்கள் பசங்க எப்படி படிக்கிறதுக்கு நீ பணம் கட்டுறியோ, அதை போல தான் அவரவர் பிள்ளைக்கு படிப்பதற்கு அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. எங்களால் பணம் கட்ட முடியாதுன்னு சொல்வதற்கு நீ யார்? நீ யார்? முதலில் நீங்கள் தலைவர் என்பதற்கே தகுதி இல்லாதவர். இந்த பதிவை நீங்களே ஒரு முறை கேளுங்க, இல்லை உங்கள் பசங்க கிட்ட காட்டுங்க. ஏன்னா உங்கள் குலத்தொழில் பணம் ஏறுவது தானே, பணம் ஏறுவது தானே. ஏன் ஏறலை? உங்கள்